Parasarar YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். பரமத்தி வேலூரும் சந்தன் பேசுகிறேன். இந்த பராசர யூடியூப் சேனலில் அனைவரோட ஒரு ஜாதகத்தையும் பதிவிட்டு அவங்களோட கேள்விக்கு உண்டான ஒரு கருத்தையும் அவங்களோட வாழ்க்கைக்கு உண்டான ஒரு நிலைப்பாட்டையும் அந்தந்த காலகட்டத்தில் என்னென்ன பிரச்சனை, இதற்குண்டான ஒரு தீர்வு ஜாதகத்தின் மூலியமா சொல்ல முடியுமா என்பதற்காக சொல்ல முடியும் என்பதற்காக அந்த கருத்தையெல்லாம் பதிவிட்டு சரியா வருது என்று வாடிக்கையாளர் கேட்க கேட்க மீண்டும் ஜாதகத்தை நான் பதிவிட்டுக்கிட்டே இருக்கிறேன். ஏன்னா ஒவ்வொரு ஜாதகமும் தனித்துவமானது. ஒரு ஜாதகத்தை போல் ஒரு ஜாதகம் இருக்காது அப்படிங்கிற ஒரு தன்மை. இன்றைக்கு ஒரு ஒரு படித்து கொண்டு பிளஸ் டூ படித்து கொண்டு இருக்க ஒரு பெண்ணு ராஜபாளையத்திலிருந்து அவங்க அம்மா கேள்வி கேட்டிருக்காங்க. என் பெண் வந்து பிளஸ் டூ படிச்சுக்கிட்டு இருக்குதுங்க ஐயா, அதோட வருங்கால எதிர்காலம் எப்படி இருக்கும், அதுக்கு மேலே என்ன படிக்கலாம்? ஏன்னா ஒருத்தர் கல்வி படிக்கும்போது எதை சார்ந்து படித்தா ஒரு சிறப்பை தரும் என்பதை நம்ம வந்து அந்த அதை சார்ந்து அவங்க சேர்த்திட்டோமா அவங்க அந்த கல்வியில் தேர்ச்சி பெற்று வருவாங்க என்பதுக்காக இந்த பெண்ணோட அவங்க அம்மா வந்து கேட்டிருக்காங்கன்னு வச்சுங்களேன். ராஜபாளையத்திலிருந்து கேட்டிருக்காங்க கேள்வியை. இந்த பராசர யூடியூப் சேனல் வழியாக எங்களுக்கு ஒரு கருத்தை சொல்லுங்க ஐயா அப்படின்னு நம்ம சேனலை பார்த்துக்கிட்டு இருக்கிறனால ஒரு ஆர்வமாக கேட்டிருக்காங்க. அவங்க ஆர்வத்தையும் நம்ம குறை சொல்ல முடியாது, அவங்களுக்கு உண்டான விளக்கத்தை சொல்லணும். ஏன்னா பெண்ணோட ஜாதகம் இல்ல, பார்த்து சொல்லி ஆகணும் அப்படிங்கிற மாதிரி. அவங்க பிறந்தது ரேவதி நட்சத்திரம், மீனராசியில் பிறந்திருக்காங்க. பா பாஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி எட்டுல பிறந்திருக்காங்க. ஏழு மணி இருபது நிமிஷம் ஏஎம்ல பிறந்திருக்காங்கன்னு வச்சுங்க. ராஜபாளையத்துல இருந்த பெண்ணு. லக்னம் என்று பார்க்கும்போது மகர லக்னத்தில் பிறந்திருக்காங்க. மகர லக்னம் மீனராசியில் பிறந்திருக்காங்க. இப்போ வயசு என்று பார்க்கும்போது அந்த பெண்ணுக்கு வந்து வயசு பதினேழு வயசு ஒரு மாசம் தான் ஆகுதுங்க. பிளஸ் டூ படிச்சுட்டு இருக்காங்க. அப்ப இவங்களுக்கு என்ன ஒரு நிலைப்பாடுன்னு கேட்டீங்கன்னா, இப்போ பிளஸ் டூ முடிச்சுட்டு அடுத்தது என்ன படிக்கலாம் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. இவங்க பிளஸ் டூ முடிச்சுட்டு அடுத்து இப்போ இவங்க நடக்கக்கூடிய தசா காலங்கள் என்று பார்க்கும்போது இப்போ இவங்களுக்கு கரெக்டாக கேது மகாதிசை இவங்களுக்கு ஆரம்பிச்சிருச்சு. எப்போ ஆரம்பிச்சு? ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலேயே ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா இவங்க பிறந்தது பார்த்தீங்கன்னு வச்சுங்க, புதன் மகாதசையில் பிறந்திருக்காங்க. புதன் மகாதசை வந்து இருப்பு பார்த்தீங்கன்னா பதினோரு வருஷம் பதினோரு மாசம் பத்து நாள். இப்ப கேது மகாதசை ஏழு வருஷம். அப்ப இவங்களுக்கு பதினெட்டு வயசு பதினோ பத்தொன்பது வயசு வரைக்கும் கேது மகாதசை இருக்குதுன்னு வச்சுங்களேன். அப்ப இந்த கேது மகாதசை இவங்களுக்கு வந்து அஷ்டமத்துல உட்கார்ந்து இருக்குது. அந்த கிரகம் வந்துங்க அஷ்டமத்துல உட்காந்து தசையை நடத்துது. அஷ்டமத்துல உட்காந்துனா இருக்கிற இடத்த விட்டு கொஞ்சம் மறைஞ்சு படிச்சா நல்லது. அதாவது இருக்கிற இடத்துல இருந்தே படிச்சுக்கிட்டா கொஞ்சம் மறைஞ்சு வெளியில போய் படிச்சா நல்லா இருக்குன்னு வச்சுங்களேன். ஏன்னா அந்த கேது பகவானும் இவங்களுக்கு பாத்தீங்கன்னா சனியோட லக்னாதிபதியோட சேர்க்கை பெற்றிருக்காங்க. அப்ப கே சனி கேது சேர்ந்தாவே ஒரு சிக்கலை கொடுக்கும். ஒரு ஆன்மீக சம்பந்தமான நிகழ்வுல இருந்தாங்கன்னா, ஆன்மீக வழிபாட்டுல இருந்தாங்கன்னா சிறப்பு, நல்ல ஒரு ஞானம் பெற முடியும்னு வச்சுங்களேன். இல்லாட்டி தேவையில்லாத மனக்குழப்பங்களும் மனதில் உள்ள ஏதாவது ஒரு குழப்பத்தை ஏற்படுத்திக்கிட்டே இருக்கும். ஏதாச்சும் ஒரு பேட் வைப்ரேஷன் கொடுக்கும்னு வச்சுங்களேன். சனி கேது சேர்ந்தாவே பேட் வைப்ரேஷன். அப்ப அந்த பேட் வைப்ரேஷனை தடுக்கிறதுக்கு நம்ம என்னன்னா ஆன்மீக வழிபாடு இவங்களுக்கு சிறப்பை தரும் என்ற ஒரு நிலைப்பாடு. ஏன்னா சனியும் சூரியனும் வந்து இதுல வந்து பரிவர்த்தனை யோகம் வேற பெற்றிருக்காங்க. அதில் வர்க்கோத்தம் நிலை வேற இருக்குது. அப்ப ஒரு லக்கணத்துல வந்து சூரியனும் புதனும் சேர்ந்திருந்தா அவங்க எப்படியா இருந்தாலும் படிச்சு டிகிரி வாங்கிடுவாங்கன்னு ஒரு நிலைப்பாடு உண்டு ஜாதகத்துல. ஆனா இந்த லக்கணத்துக்கு மகர லக்கணத்தை பொறுத்த அளவுக்குங்க சூரியன் அஷ்டமாதிபதியா வர்றாரு, சனிக்கு பகை. அப்ப போராடிதான் இதையும் செய்யணும். ஏன்னா போராடக்கூடிய கிரகமாக வரக்கூடிய ஆறாம் அதிபதியோட சேர்க்கை பெற்றிருக்கார். அப்ப ஆறாம் அதிபதி எட்டாம் அதிபதி சேர்ந்து விபரீத யோகத்தையும் கொடுக்கும். அப்ப எந்த காலத்துல கொடுக்கும் அப்படின்னா புதன் திசை முடிஞ்சிருச்சு, அடுத்து வரக்கூடிய சூரிய திசையில் கொடுக்கும் இந்த ஜாதகத்துக்கு. ஏய், சூரிய திசை எப்ப நடக்கும்? இப்ப கேது திசை முடிஞ்சு அதுக்கு அடுத்து சுக்கிர திசை முடிஞ்சுதான் அதுக்கப்புறம் தான் வருங்க. அப்ப இப்ப நடக்கக்கூடிய தசா காலத்தில் இந்த பெண் அடுத்தது படிக்கக்கூடியது எந்த எந்த மாதிரி படிச்சா நல்லது அப்படிங்கிற கேள்விதான் நமக்கு முக்கியம். அப்ப இவங்க வந்து தொழில் சார்ந்த கல்வியை எடுத்து படிப்பது சிறப்பு. ஆடிட்டிங் சம்பந்தமான ஒரு நிலைப்பாடுல எடுத்துக்கலாம். ஆடிட்டிங்கு, மற்றவங்களுக்கு ஒரு கணக்கு வழக்கு பார்க்கற ஒரு இது, அதாவது கம்ப்யூட்டர்ல வந்து அக்கௌண்ட்ஸ் டிபார்ட்மெண்ட் எடுத்து இவங்க படிச்சாங்கன்னா நல்லது. ஏன்னா கணிதம் இவங்களுக்கு வந்து ஒரு சிறப்பா வரும்னு வச்சுங்களேன். சூரியனும் புதனும் சேர்க்கை பெற்று புதன் வந்து இந்த ஜாதகத்துல அதான் ஆறாம் இடத்துல போய் உச்சம் பெற்றார், நவாம்சத்துல போய் உச்சம் பெற்றுட்டாரு. ஆறுக்குடையவன், அதே மாதிரி பாக்கியாதிபதி இவர் தான். அப்ப அவர் நவாம்சத்துல போய் உச்சம் பெற்றிருக்கனால புதன் கல்வியை கொடுக்கக்கூடிய கிரகம். அப்ப அந்த கல்வியை கொடுக்கக்கூடிய கிரகம் நல்லா இருக்குது. அப்ப இந்த ஜாதகத்துக்கு குரு பகவானும் பாத்தீங்கன்னாலும் நல்லா இருக்கார். அவரும் உச்சம் பெற்றிருக்கார் நவாம்சத்துல போய். ராசியில வந்து பன்னெண்டாம் இடத்துல இருந்தா கூட சயான சுகம் என்று சொல்லக்கூடிய இடம் ஆட்சி பெற்றிருப்பது ஒரு சிறப்பு பெண்ணுக்கு. பெண்ணுக்கு எப்பயுமே பன்னெண்டாம் இடம் நல்லா இருக்கணும், எட்டாம் இடம் நல்லா இருக்கணும், ரெண்டாம் இடம் நல்லா இருக்கணும், இதெல்லாம் நல்லா இருக்கணும். அப்பதான் அவங்களுக்கு அந்த குடும்பத்தை அமைச்சு கொடுக்கும், சு சயன சுகத்தை கொடுக்கும். எட்டாம் இடங்கிறது மாங்கல்ய பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய இடம். இதெல்லாம் வந்து நல்லா இருக்கணும்னு வச்சுங்களேன். ஏன்னா அது லக்னாதிபதி போய் எட்டுல உட்காந்துருக்காங்க. அப்ப இந்த பெண் எல்லாத்துக்கும் ஒரு கஷ்டப்படாம எதுவும் கிடைக்காதுன்னு சொல்லுது. ஒவ்வொன்றையும் கஷ்டப்பட்டு தான் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி. அப்ப இந்த பெண் வந்து தொழில் கல்வி எடுத்து படிப்பது வருங்காலத்துக்கு இந்த பெண் நல்ல வேலைக்கு போகக்கூடிய ஒரு பாக்கியம் உண்டு, வேலையில சே வேலையில சேரக்கூடிய ஒரு பாக்கியம் உண்டு. அதனால தொழில் ஒரு சம்பாதிக்கக்கூடிய ஒரு பாக்கியம் உண்டு. ஏன்னா லாபாதிபதியா வரக்கூடியவர் யாருன்னு பாத்தீங்கன்னா சுக்கிரனா இருக்கிறார். இந்த ஜாதக சுக்கிரன் போய் லாபத்துல உட்கார்ந்துருக்கார். தொழிற்ஸ்தானாதிபதியா வரக்கூடிய சுக்கிரன் லாபத்துல போய், அப்ப தொழிலுக்கு போகும்போது யோகம் கொடுக்கும் இந்த பெண்ணுக்கு. அடுத்து வரக்கூடிய அந்த தசா காலங்களும் இந்த பெண்ணுக்கு ஒரு சிறப்பை தரும். இப்ப கேது கேது திசை முடிஞ்சோன்னா சுக்கிர திசை ஆரம்பம். ஆனா சுக்கிரன் பாதகத்தில் இருக்கார், பதினொன்னுல இருக்கார். ஆனா பெண்ணுக்கு அந்த பாதகத்தை கொடுக்குமா என்ற ஒரு கேள்வியில இருக்குன்னு வச்சுங்களேன். இருந்தாலும் அந்த சுக்கிர பகவான் தனிச்சு எந்த கிரகத்தோடயோ ஒரு சேர்க்கை பெறலிங்க. சுக்கிரன் சேர்க்கை பெறாம தனிச்சு தான் இருக்காரு. அது பாக்கியாதிபதியோட சாரத்தை பெற்றிருக்காரு. அப்ப சுக்கிரன் பாக்கியாதிபதி சாரத்தை பெற்றிருந்தா நல்லது அப்படிங்கிற ஒரு தன்மை இருக்குது. இருந்தாலும் பாதகத்துல உட்கார்ந்துருக்கனால கொஞ்சம் கவனமா பெண்ணை நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கணும். ஏன்னா பெண் வந்து சுக்கிர திசைங்கிறது அஞ்சு கூடிய திசை, ஆள் மனசுல என்ன வேணாலும் பதியும் அப்படிங்கிற ஒரு தன்மை இருக்குன்னு வச்சுங்களேன். அப்ப ஐந்தாம் அதிபதி பத்தாம் அதிபதி திசைங்கிறதோட அந்த பதினொன்னுல உட்கார்ந்து ஐந்தாம் இடத்தை பாக்குது, ஆள் மனசுங்கிற ஸ்தானத்தை பாக்குது. ஐந்தாம் இடம் தன் புத்தி போன போக்குல போகக்கூடிய ஒரு தன்மை இருக்குதுன்னு வச்சுங்களேன். அப்ப இந்த பெண்ணை நம்ம வந்து படிக்க வைக்கும் போது நம்ம வந்து கொஞ்சம் கவனமாக பார்த்து கொள்ளணும். அதே மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் சேர்க்கையெல்லாம் அவ்வளோ சிறப்பு இல்லைன்னு வச்சுங்களேன். அதான் யாராச்சும் கூட சேர்ந்துச்சுன்னா அந்த சேர்க்கையோட பழக்கம் ஒட்டிக்கும் அப்படிங்கிற ஒரு தன்மை இருக்குது. அப்போ அதை கவனமா நம்ம பார்த்துக்கிறது. ஏன்னா பெண் பிள்ளைங்கள் நம்ம வந்து ஆஹ் எப்பயா இருந்தாலும் நம்ம கவனம் பார்த்து வச்சுக்கிறது நல்லதுன்னு வச்சுங்களேன். அது போக்குல விட்டுறக்கூடாது. விட்டா அதுக்குண்டான, ஏன்னா சுக்கிரன் வந்து பதினொன்று உட்காந்தா அது ஆசை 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 உள்ள கிரகம். தன் ஆசைப்படி வாழ்க்கையை அமைச்சு கொள்ளும் அப்படிங்கிற ஒரு தன்மையில இருக்கு. தன் ஆசைக்கு தகுந்த மாதிரி ஒரு பொருளை வாங்குறதும் சரி, தன் தனக்கு பிடிச்சது இதுதான் வேணும்னு அவட அடம்பிடிக்கிறதும் சரி, அப்படிங்கலாம் இருக்குது. இருந்தாலும் சனி லக்னாதிபதியா வரனால இதுக்கெல்லாம் போகாது. ஆனா அவர் எட்டுல இருக்கிறதுனால அந்த நிலைக்கு போகாதுங்கிற ஒரு தன்மை இருக்குது. அதனால இந்த பெண்ணுக்கு வந்துங்க நீங்க வந்து ஒரு கல்வியெல்லாம் கொஞ்சம் பார்த்து ஆஹ் சேர்த்து, அதாவது நல்ல காலேஜா பார்த்துங்க, கல்வியை நல்ல தரமா உங்களுக்கு குடிக்கிறது நல்லது. அதே மாதிரி பழக்க வழக்கத்திலையும் கூட சேர்க்கையும் கொஞ்சம் கவனமா இருக்கணும்னு வச்சுங்களேன். ஏன்னா பழக்க வழக்கம் ஏன் சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, ஏழாம் இடம் நண்பர் ஸ்தானம். அதை வந்து அஷ்டமாதிபதி ஆறாம் அதிபதி பாக்குறாங்க ஏழாம் இடத்தை. அந்த பாவ வேற திதிசூன்யமாய் போச்சு. அப்ப நண்பர்கள் சிறப்பில்லைன்னு சொல்லுது ஜாதகத்துக்கு. அப்ப ஏதாச்சும் சுபகிரகம் பாக்குதுன்னு பார்த்தா ஏழாம் அதிபதி மூணுல இருக்குது. அப்ப மூணாம் இடம் முயற்சி, தன்னோட முயற்சியை கொண்டுதான் ஆஹ் இவங்க வந்து ஒரு முடிவு எடுக்கணும் அப்படிங்கிற தன்மை. அந்த மூணாம் இடம் முயற்சிங்கிறது தன்னம்பிக்கை கொடுக்கக்கூடிய இடம் தான். அப்ப தன்னம்பிக்கை கொடுக்கக்கூடிய இடத்த அதிபதி வந்து ஓரளவுக்கு நல்லா இருக்காருங்க. அந்த குரு பகவான் ஆட்சி பெற்றிருக்கார். இருந்தாலும் ஆட்சி பெற்றிருந்தாலும் அதுக்கு திரிகோணத்தில் சுக்கிரன் இருக்கான். அப்ப சந்திரனுக்கு திரிகோணத்தில் சுக்கிரன் பாக்கியத்தில் இருப்பது ஒரு சிறப்பு. பெண்களுக்கு வந்து சந்திரனுக்கு ஒரு திரிகோணத்தில் சுக்கிரன் வருவது ஒரு பாக்கியத்தை கொடுக்கும். மனமகிழ்ச்சி, மன சந்தோஷம் அனைத்து நிறைவையும் கொடுக்கக்கூடிய தன்மையில இருக்குது. அதனால பெண்ணை பொறுத்த அளவுக்குங்க நீங்க படிக்க வைக்கிற காலத்துல இருந்து உங்களோட கவனம் பெண் மேல இருந்துகிட்டே இருக்கணும். ஃபோக்கஸ் இருந்துகிட்டே இருப்பது நல்லது. அது போக்குல விட்டு விட வேண்டாங்க. விட்டு விட்டா அவரை நம்ம பிடிக்க முடியாது. அதாவது அதை சொல்றேன். அதனால கவனமுடன் பார்த்துங்க. பெண்ணுக்கு வந்து தொழில் கல்வி சிறப்பா இருக்கும். தொழிலுக்கு போயிடுச்சுன்னா அந்த பெண் வந்து யோகங்க. படிக்கிற வரைக்கும் கொஞ்சம் கவனமா பார்த்துட்டு தொழிலுக்கு போகும்போது கொஞ்சம் நல்லா இருக்கும். திருமண வாழ்க்கை போது அப்போ ஜாதகத்தை பார்த்து நீங்க திருமண வாழ்க்கையை தேர்வு செய்வது சிறப்பு. பெண்ணுக்கு நீங்க எந்தெந்த காலகட்டத்தில் ஒரு ஜாதகத்தை பார்த்து ஒவ்வொரு முடிவு எடுத்தீங்கன்னா அந்த பெண்ணுக்கு ஒரு சிறப்பை தருங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். பரமத்தி வேலூர் சந்திரன்.